ஒத்துக்கிறாரா? உடுங்க ஹிந்தி சொல்கிறது சொல்லலையே. ஹிந்தி வனாதான் அப்படைக்கிற போல் அப்படியே இருக்குது பாரு. டாக்டர் கலைஞர் போல் பிள்ளைக்கு தான் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த அந்த தேவையில்லை ஹிந்தி எங்களுக்கு வாழாத, நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நாங்கள் விட மாட்டோம், எல்லா கட்சியும் சேர்ந்து போராடுவோன்றான். இப்போ எல்லா கட்சியும் சேர்ந்து போராடுவோம் நாங்கள். எல்லா கட்சிக்காரும் ஒத்துக்கிறாங்க, எல்லா கட்சிக்காருமே ஒத்துக்கிறாங்க. ஸ்டாலின் சொல்கிறது நியாயம். ஸ்டாலினை பற்றி குறை சொன்னீங்கன்னா நாங்கள் விட மாட்டோம். எங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின், அவரை பற்றி குறை சொன்னீங்கன்னா நாங்கள் எல்லா கட்சியும் ஒன்றா சேர்ந்து கொண்டான்னு சொல்கிறாங்க. எல்லா கட்சிக்காரும் ஒத்து ஒத்து வராங்க. ஸ்டாலின் சொல்லி எல்லா கட்சிக்காரும் ஒத்து வராங்க. ஸ்டாலினை மட்டும் குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எல்லா கட்சிக்காருமே சொல்லிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கிற அத்தனை கட்சிக்காரன்னு சொல்லிட்டான். ஸ்டாலினை பற்றி சேர்த்து நியாயம், அவரை பற்றி குறை சொல்லக்கூடாது, அவர் சேர்த்து அவர் ஏதாவது குறை சொன்னீங்கன்னா நாங்கள் எல்லாரும் போராடுவோம் அப்படின்ட்டு பேப்பரில் படித்தேன், பேப்பர்லேயே படித்தேன் நான்.
ஆ ஆ.
எல்லா கட்சியும் நாங்கள் ஒத்து போராடுவோம்.
ம்
க ஸ்டாலினை பற்றி ஏதாவது குறை சொன்னீங்கன்னா எங்கள் தமிழ்நாடு முதலமைச்சரை நாங்கள் எல்லா கட்சியும் சேர்ந்து போராடணும் பேப்பர்லேயே படித்தேன்.
ம் ம்
ஆனால் எல்லாம் அது ஸ்டாலின் சொல்லிட்டு எல்லாரும் வரவேற்கிறாங்க, தப்பே கிடையாது.
ம் ம் ம்
அதே எடப்பாடியிலேருந்து எல்லாருமே திருமாவளவன் கூட ஸ்டாலின் கரெக்டு, ராம்தாஸ் கூட சார் அவர் செய்கிற ஆட்சி கரெக்ட் தான் சொல்கிறாங்க.
ம் ஆ ம்
என்ன இல்லை, எங்களுக்கு பர்சன்ட் வேணும், வண்டி இருக்கணும், ஜாதி கணக்கெடுக்கணும் எடுக்க மாட்டாங்க.
ம் ம்
அதை தான் வருத்தப்படுறாங்க.
ம் ம்
ஜாதியை கணக்கெடுக்கும், எல்லா ஜாதிக்கும் உயர்த்தியை கொடுத்தீங்க, எங்களுக்கு ஒரு நூற்றி இருபத்தஞ்சி பெர்சன்ட் கொடுக்கணும்னு கேட்குறாங்க. அது கொடுக்க மாட்டார். அதனால தான் அதுக்குள்ள ஏற்பாடு பண்ணார், ஸ்டாலின் ஏற்பாடு பண்ணார். அது மேலிடத்துலேருந்து உத்தரவு வரல. திருமாவளவன் தடுக்கிறான், திருமாவளவன் தடுக்கிறான். ஜாதி கணக்கெல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்ன்றோம். எல்லாரும் ஒன்று, ஜாதி கணக்கு எடுக்கலாம் விட மாட்டேன். அப்போ அவன் திருமாவளவன் முதலமைச்சர் சொன்னால் தானே எடுக்க முடியும். முதலமைச்சர் சொல்லாத ஜாதி கணக்கு எடுக்க முடியுமா? அவர் சொல்லாத இருந்த எதையுமே முதலமைச்சர் சொன்னால் தமிழ்நாட்டை எல்லாம் செய்ய முடியுமா?
ஆவாது.
அதனால தான் ராமதாஸுக்கு கோவம் கலைஞர் மேலே. இல்லைன்னா கோவமே கிடையாது, ஸ்டாலின் மேலே கோவமே கிடையாது.
ஆ
எப்பயுமே நீ உங்களுக்கு தெரியாது, திமுகவும் இப்போ வன்னிய கட்சி ஒன்றா இருந்தேன். அவங்களாம் தான் இவங்க உருவாழ்த்தேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கலைஞரால் உருவானது தான் ராமதாஸே. ரா கலைஞரால் உருவா உருவானது தான் வைகோவே.
ஆ
கலைஞரால் உருவானது தான் விஜயகாந்த் கட்சி.
ஆ
உண்மையிலே இப்போ உருவாகிற விஜய் யாரால தெரியுமா?
ஆ
இந்திரா காங்கிரஸ் உருவாகிறான். ராகுல் காந்தி இட்டு போய் அங்கே அவன் டெல்லிக்கு போனான் சொல்லிட்டான், நீ ஒரு புதிய நட்சத்திரம் தமிழ்நாட்டில், நீ ஒரு கட்சி ஆரம்பி, எந்த கட்சியிலும் சேராத, நீ முதலமைச்சர் ஆகிடுவான்ட்டான். அவன் சொல்ல கேட்டுத்தான் விஜய் தனி கட்சியை யானை சின்னம் போட்டு ஆரம்பிச்சுட்டான். எல்லா சின்னம் யானை சின்னம். ராகுல் காந்தி சொல்லி தான் ஆரம்பித்தான். இல்லைன்னா இவன் ஆரம்பிச்சிருக்க மாட்டான். விஜயகாந்த் அறிந்து அவன் திமுக கூட தான் இருந்தான், கலைஞர் கூட தான் இருந்தான், விஜயே கலைஞர் கூட தான் இருந்தான். இதெல்லாம் உனக்கு தெரியும். விஜயும் கலைஞர் கொடுத்தான், வைகோவும் கலைஞர் கொடுத்தான். உண்மையிலேயே இப்போ விஜய் விஜய் விஜயகாந்த் கலைஞர் கொடுத்தான். ஸ்டாலின் அப்போ அப்போ இப்போ கூட ரஜினிகாந்த் யார் கூட கலைஞர் கொடுத்தான். மதுரை வாயில மீட்டிங்கிலே பார்த்துட்டேன். மீட்டிங்கில் வந்து பேசுகிறாங்க. கா அப்போல்லாம் அது சரி அம்மா இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டுக்கணும்னு மதுரையில் மீட்டிங்கில் பேசுகிறார். பேசிட்டு வரும்போது என்ன பண்ணிட்டா தெரியுமா? இந்த அரிசி மட்டும் ஒரு ரூபா போட்டால் நூற்றி ஐம்பது ரூபா தக்காளி விற்றா, வெங்காயம் நூற்றி ஐம்பது ரூபா விற்றா, நாங்கள் சொட்டுக்கு என்ன பண்ணுறது? இதை மட்டும் ஏன் ஏற்ற விட்டேன், அரிசி மட்டும் ஒரு ரூபா போடுற கிலோ, இதெல்லாம் ஏற்ற விட்டு அப்படின்னு ரெண்டு வரல காமிச்சு விட்டார். மீட்டிங்கில் எல்லாம் உதயசூரியன் ஓட்டு போட்டு பேசிட்டாரு. மீட்டிங்கில் விட்டு இறங்கி எல்லாரும் போகும்போது காருக்கு ரெட்டாலிக்கு ஓட்டு போட்டு காட்டி விட்டார். மதுரையில் மீட்டிங் நான் பல மதுரையில் இருக்கிறேன். ஆனால் உடனே அம்மா வந்துட்டா காட்டி.